தாலாட்டு பாடல். ஓடும் பாதையில் முள்ளும் குத்தும் வேளையிலே உச்சி கொட்டும் சத்தம் நீ, பாதம் சொட்டு ரத்தம் நீ என்ற பாடல் இலக்கியனுக்காக. என் தூங்குறியா? அப்பா உனக்கு பாட்டு பாடுறேன். சூப்பரான பாட்டு. இந்த பாட்டை கேட்டு தூங்கினா அருமையான பாட்டு. எனக்கு தான். இலக்கியம் அது. ஒன்று பாடு, பத்து.
எப்படி ஆகுது?
ஒன்று பாடு. கண்ணூர் கண்ணூருங்க, தூங்குங்க.
சின்ன சின்ன சீனி கல்லு சிரிச்சு காட்டு சித்திரமே.
நடிப்பே.
வண்ண வண்ண வானவில்லு வரைஞ்சு காட்டு பத்திரமே. சின்ன சின்ன சீனி கல்லு சிரிச்சு காட்டு சித்திரமே. வண்ண வண்ண வானவில்லு வரைஞ்சு காட்டு பத்திரமே. குச்சி பனையில நின்னு பாடும் குயில நீ, மொட்டை பாறையில வந்து ஆடும் மயில நீ, அந்த ஆகாசத்தில் ஆகாசத்தில் அலையடிக்கும் நிலவு நீ.
இந்த பாடலை ஒரு அழகான பாடல் கொடுத்து இதமாக தூங்க வச்சிருக்காப்புல. பாடல் வரிகளும்
சின்ன சின்ன சீனி கல்லு சிரி.
அழகான பாடல் வரிகள். நிதர்சனமாக கேட்டவுடனே குழந்தைகள் வந்து தூங்குகின்ற வரிகள். மாரி செல்வராஜ் அண்ணனுக்கும் பாரி PaRanjith அவர்களுக்கும் இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். தூங்கு செல்லும்.